Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். மட்டக்களப்பு வாகரை கடலில் கரையொதுங்கிய பாரிய மியன்மார் படகு. மட்டக்களப்பு வாகரை பிரதேச பால்சேனை கடலோரத்தில் படகு எனப்படும் நம்பப்படும் பாரிய மிதப்பொன்று நேற்று மாலை கரையொதுங்கியுள்ளது. மூங்கில்களினால் கட்டப்பட்ட இந்த படகில் மியன்மார் என ஆங்கிலத்தில் காணப்பட்டதோடு அந்நாட்டு தேசிய கொடியும் பறக்கவிடப்பட்டுள்ளதால் அந்நாட்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என பிரதேசவாசிகள் நம்புகின்றனர். படகில் சமையல் பாத்திரங்களும் சில உணவுப் பொருட்களும் காணப்படுவதோடு விறகு அடுப்பில் சமைத்த அடையாளங்களும் காணப்படுகின்றன. தகவல் அறிந்த வாகரை போலீசார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் படகை பார்வையிட்டதோடு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே போன்றதொரு மற்றொரு மிதப்பு திருகோணமலை கடற்பிரதேசத்தில் கரை ஒதுங்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.